வணக்கம். உயர்கல்வி மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய மாலை முரசின் படிப்போம் ஜெயிப்போம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் சரவணன். டென்த் எக்ஸாம் போயிட்டு இருக்கு, டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. அதற்கடுத்து மாணவர்கள் மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் மனசுலையும் ஒரே ஒரு விஷயம்தான் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், என்ன மாதிரியான படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கலாம், நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய படிப்பு வரக்கூடிய காலங்களில் மதிப்பு மிக்கதாக இருக்குமா, நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருமா, இந்த ஒரு விஷயம்தான் பெற்றோர்கள் மத்தியிலையும் மாணவர்களுடைய மத்தியிலையும் தொடர்ந்து இப்போ ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி தான் இது. நம்மளுடைய மாலை முரசு தொலைக்காட்சி ஒரு புதிய முன்னெடுப்பு. நூறு நாட்கள் பல்வேறு துறை சார்ந்த படிப்புகள் குறித்து பேச போகிறோம். அதே நேரத்தில் அந்த படிப்புகள் குறித்து தெளிவான விளக்கம் அளிப்பதற்காக நம்ம அரங்கத்திற்கு தினம்தோறும் துறை சார்ந்த பல்வேறு ஆளுமைகளும் வர இருக்காங்க. இந்த படிப்புகள் குறித்த சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் என்னுடைய பதில், எனக்காக மட்டும் பதில்கள் இல்லை, உங்களுக்காகவும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேர்களாகிய உங்களுக்காகவும் தயாராக இருக்க பதில் சொல்றதுக்காக நம்மளுடைய விருந்தினர்கள் திரையில் தெரியக்கூடிய என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க, இன்னைக்கு நம்மளுடைய முதல் நாள் நிகழ்ச்சிக்காக கல்வியாளர் திரு நெடுஞ்செழியன் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள வரவேற்று விட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல இந்த நிகழ்ச்சியோட கல்வி ஆலோசனை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த இந்த நிகழ்ச்சியோட முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய இந்த பயணம் அதை குறித்து தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா நீங்க வந்து ஸ்டார்டிங்ல இந்த துறையை தேர்ந்தெடுத்தீங்களா, இல்லை வந்து இந்த துறையை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு, அதை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், மாணவர்களுக்கும் என்னோட எதிர்காலம் சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து இந்த துறை நான் தேர்ந்தெடுத்தது அப்படிங்கிறது பியூர்லி பை ஆக்சிடென்ட். இது வந்து ஒரு சோஷியல் இஷ்யூக்காக வந்து மெயினாக வந்து நான் சாஃப்ட்வேர் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது கல்லூரிகளுக்கும் வந்து நிறைய க நிறுவனங்களுக்கு வந்து கம்பெனி கொடுக்கும்போது மாணவர்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இன்ஃபர்மேஷன் தெரியாமல் கஷ்டப்படுறாங்க, இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் கொஞ்சம் பெட்டராக போயிடுவாங்க அப்படின்றதுக்காக இந்த துறைக்குள்ளே நாங்கள் வந்தோம். அண்ட் இது வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாட்டையும் சொல்கிறது என்னென்னா, உங்களை ஆர்கானிக்காக விட்டால் நல்லா போயிடுவீங்க. உங்களுக்குள்ளே ஒரு தேடல் இருக்கும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும், இதை பண்ணலாம் அப்படின்னு தோணும். பட் ஃபர்டிலைசர் அப்படிங்கிறத நம்ம அடிச்சிட்டோம்னா, நீ இதை படி அதை படின்னு சொல்லிட்டோம்னா உங்களோட தேடலை நீங்களே சுருக்கிக்கிறீங்க, இதை தாண்டி எதுவும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால் வாய்ப்புகள் தெரியறதில்ல. வாய்ப்புகளை தெ வாய்ப்புகள் தெரியாத காரணத்தினால நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நம்மளோட முன்னேற்றத்துக்கு அது ஒரு பெரிய தடையாக இருக்கிறத நான் பார்க்குறேன்.
அவங்களுக்கு மாணவர்களுக்கு யார் தடையா இருக்காங்க சார்?
மாணவர்களுக்கு மாணவர்களே தான் தடை. பெற்றோர்களும் சரி மாணவர்களுக்கும் சரி தகவல்கள் போதுமான தகவல்கள் வந்து தெரியறதில்ல. அந்த தகவல்கள் சி இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் படிக்கும்போது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடையாது. இன்றைக்கி வந்து இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ப்ளோஷன், நிறையா வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இன்றைக்கி பொது தளத்தில் இருக்குது. பட் அதில் எது சரியான தகவல், எது நம்பத்தகுந்தமான தகவல், நான் எந்த தகவல் மூலமாக நான் போனேன்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலையை அடை அடையலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தேடல் வந்து நம்ம சுருக்கிக்கிட்டோம். அதனால் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ப்ளோஷனில் நமக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, சரி இதை பண்ணால் என்ன அப்படின்னு நம்ம வந்து போகிறோம். இதில் நம்ம வந்து மாணவர்களோட வாழ்க்கையை வந்து தொலைக்கப்படுகிறது. ஆர் வந்து சரியான ஒரு இடத்துக்கு வந்து அவங்க போகிறதில்ல அப்படிங்கிறத என்னை பொறுத்தவரைக்கும் நான் பார்த்த ஒரு அனுபவத்தில் கற்றுக்கிட்டது.
ஓகே சார், நீங்கள் வந்து இருபது வருஷத்துக்கும் மேலே இருபத்தி மூணு வருஷமாக வந்து இந்த கல்வி சார்ந்த ஆலோசனை வழங்கக்கூடிய இந்த பயணத்தில் போயிட்டு இருக்கீங்க.
இருபத்தி மூணு வருஷம் ஆகுது.
நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய மாணவர்களை. மாணவர்கள் முன்னாடி இந்த படிப்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூடிய சவால்கள் என்ன, என்ன மாதிரியான திறன்கள் அடிப்படையில் அவங்க தேர்ந்தெடுக்கணும்?
இல்லை, நிறைய வந்து போதுமான தகவல்கள் வந்து மாணவர்களுக்கு இருக்கிறதில்லை. நான் முதலே சொன்னதான். இதில் வந்து ப்ளஸ் டூக்கு அப்புறம் வந்து எண்பதுக்கும் மேலான நுழைவுத் தேர்வுகள் நடக்குது கவர்மெண்ட்டில் மட்டும். நம்மளாம் வந்து ஒரு ஒரு பத்துக்கு மேலே தெரியாது, இருபதுக்கு மேலே தெரியாதுன்னு நினைப்போம். நமக்கு தெரிஞ்செல்லாம் நீட்டோ ஐஐடி தான் தெரியும். அண்ட் இந்த எண்பதுக்கும் மேலான நுழைவுத் தேர்வுகளில் இப்போ கரண்ட்லி இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நுழைவுத் தேர்வுகள் வந்து அப்ளிகேஷன் கொடுத்து டேட்டே முடிஞ்சிருச்சு. நம்ம இன்னும் ஒரு ஐம்பது நுழைவுத் தேர்வுகள் இருக்குது. நம்மளோட மைண்ட் செட்டெல்லாம் என்ன அப்படின்னா, ப்ளஸ் டூ மதிப்பெண்கள் வரட்டும், மார்க்கை பார்த்து நம்ம அதுக்கப்புறம் எங்கே பண்ணலாம் அப்படின்னா நம்ம இதுக்கெல்லாம் அப்ளிகேஷன் போட்டிருக்க மாட்டோம், இந்த காம்படிஷனில் இருக்க மாட்டோம். அதனால் இந்த மாணவர்கள் வந்து வாய்ப்புகளை நழுவ விடுறாங்க. அதான் பில்கேட்ஸ் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் இன்டர்வியூ பண்ணுவாங்க, இது மாதிரி உங்களோட சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. உடனே பில்கேட்ஸ் அந்த அம்மாவுக்கு ஒரு எம்டி செக் கொடுத்து எவ்வளோ வேணாலும் எழுதிங்க, அந்த பணம்லாம் வேண்டாம் எனக்கு வந்து நீங்கள் எப்படி சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லுங்கள். உடனே அந்த செக்கை வாங்கிட்டு சொல்லுவார், இதில் நீங்கள் எவ்வளோ பணம் எழுதியிருந்தாலும் நீங்கள் தான் ரிச்சஸ்ட் பர்சன், இந்த வாய்ப்பை வேண்டாம்னு நீங்கள் நழுவ விட்டீங்க, ஆனால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை, இந்த வாய்ப்பை நான் வேணும்னு சொல்லி எடுத்து அதனால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். ஆனால் வாய்ப்புகள் எப்படி வரும், எப்போது எப்பொழுது வரும்ன்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த வாய்ப்புகள் வரும்பொழுது எந்த ஒரு சின்ன த்ரெட்டாக இருந்தால் கூட அதை நீங்கள் பின்னாடி போய் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வேண்டாம்.
ம்
ஏன்னா இப்போ நீட்டை வந்து எல்லாம் நீட் மார்க் வாங்கினா போதும், உங்கள் ப்ளஸ் டூ மதிப்பெண்கள் தேவையில்லை. ஏன்னா மதிப்பெண்கள் தேவையில்லைன்னு சொல்ல, மதிப்பெண்களும் மிக மிக முக்கியம். ரெண்டு ரெண்டு கண்ணு மாதிரி நுழைவுத் தேர்வுகளையும் வந்து பார்க்கணும், மதிப்பெண்களையும் பார்க்கணும், அண்ட் ப்ளஸ் டூ போர்டையும் பார்க்கணும்.
ம்
ரெண்டையும் விட்டுட்டு இதை விட்டுட்டு அதுக்கு போகிறதுங்கிறதெல்லாம் not not advisable.
நிறைய விஷயங்களை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வாய்ப்புகள் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுக்கும் பொழுதும் இந்த தருணத்தில் எனக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா, இல்லைன்னா பின்னாடி ஐயோ இதை நான் ஒரு வேளை பார்த்துருக்கலாமோ அப்படின்னு தவற விடாது.
ஓகே சார், ஓகே, தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் இருக்காங்க சார்.
நிச்சயமாக.
உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் சந்துருங்க, திருமலைக்கவுண்டன்பாளையத்துலேருந்து பேசுகிறேன்.
நல்ல சந்துரு, உங்களுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் நம்ம சார்ட்ட கேட்கலாம்.
Hello sir.
வணக்கம் மிஸ்டர் சந்திரன், சொல்லுங்கள்.
சார் நான் டுவெல்த்து பயோ குரூப் எடுத்து முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதுதான்.
இல்லைம்மா, இப்போ கரண்ட்லி ஒரு ஐம்பது என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் மேலே இன்னும் அப்ளிகேஷன் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். நேற்று கூட முப்பத்தொன்றுக்குள்ளே நிறைய அப்ளிகேஷன் வந்து முடிஞ்சது. இந்த தேர்வுகள் எல்லாமே அரசு கல்லூரிகளில் உள்ள இன்ஸ்டியூஷனில் போய் படிக்கிறதுக்கு தான். கவர்மெண்ட்டில் வந்து ஃபீஸ் கம்மியாக இருக்கும், அப்ளிகேஷன் காஸ்ட் மட்டும் தான் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். அதில் படிச்சிங்கன்னா உங்களோட எதிர்காலம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அங்கே நிறைய ஐம்பது நூறு பேட்ச் வெளியே படித்து போயிருப்பாங்க. அந்த இன்ஸ்டியூஷனுக்குன்னு ஒரு க்ரெடிபிலிட்டி எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கும். அவ்வளோ பேரும் அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல பேர் வச்சுருக்கிறதுனால வந்து அந்த இன்ஸ்டியூஷன் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலம் நல்லாயிருக்கும். முதல்ல எல்லாத்தையும் தேடுங்க, எல்லாத்தையும் எழுதுங்க. எழுதிட்டு அட்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே எதையும் ரிஜெக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அது மாதிரி எதையும் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஃபிக்ஸ் பண்ணால் இதை விட பெட்டர் ஆப்ஷன் நம்ம பார்க்குறதில்ல.
நெக்லெக்ட் பண்ணிடுறோம். இதை தான் நம்ம படிக்க போகிறோமே, நமக்கு எதுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு பண்ணி பின்னாடி எங்களை மாதிரி ஒரு வயசில் வரும்போது ஐயோ இதெல்லாம் யாராவது அப்பாவா சொல்லி தான் நான் படிச்சிருப்பேனே அப்படின்னு எங்களை மாதிரி நீங்கள் வருத்தப்படக்கூடாது. நல்லா தேடுங்க, தேடிட்டு என்ன வேணுமோ அதை எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பாருங்கள்.
எப்படி சார் அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது? மாணவர்கள் முன்னாடி இருக்கு, ஆனால் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும் இல்லையா? அந்த வழியை காட்டணும் இல்லையா?
இல்லை, வழிங்கிறது வந்து நாங்கள் இப்போ ஒரு ஃபுல் டே கருத்தரங்கு மூலமாக நாங்கள் வந்து என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்கிறோம். உதாரணமாக எனக்கு வந்து திருவாரூர் கிட்ட புத்தான் கோட்டம்னு ஒரு சின்ன வில்லேஜ்லேருந்து ஒரு அன்பரசுங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் ஐஐடி கரக்பூரில் லா அப்ளை பண்ணி, அதாவது இன்ஜினியரிங் முடித்து லா அப்ளை பண்ணி அவருக்கு ஐஐடி கரக்பூரில் லா கிடைக்குது. அவர் ஒரு திருவாரூர் கிட்ட ஒரு சின்ன அந்த ஊரில் சிக்னல் கூட கிடையாது. ஐஐடி கரக்பூர் சிக்னல் உள்ள இடத்துக்கு வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு பேசி எடுக்கிறாங்க. அப்படின்னா ஒரு கிராமத்துலேருந்து ஒரு மாணவர்கிட்ட இருக்கிற தேடல் நம்ம நகரத்தில் இருக்கவங்கள்ட்ட கிடையாது. நம்மள்ட்ட தேடல் இல்லை, அதனால் அந்த இன்ஸ்டியூஷன் கிடைக்கல. அவர் தேடுறாரு, அதனால் அவர் கிடைக்குது. அந்த தேடல் வந்து அதான், நீங்கள் உங்கள் தேடலை வந்து எவ்வளோ ஆழப்படுத்துகிறீங்களோ விரிவுபடுத்துகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வைரங்கள் தென்படும். நீங்கள் தேடவே இல்லைன்னா மேலே இருக்க மண் எடுத்து சாட்டிஸ்ஃபை ஆகிடும்.
ஓகே சார், மாணவர்கள் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அதில் என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும்?
இல்லை, முதல்ல அந்த தேர்ந்தெடுத்து படிக்கிறதுங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து தெரியறதில்ல.
ம் ம்
ஏன்னா நிறைய இப்போ நான் வந்து ஒரு பத்து ஆப்ஷன் கொடுத்தா எனக்கு ரெண்டு ஆப்ஷன் தெரியும். நான் இதே நூறு கொடுத்தா நான் இந்த ரெண்டு வந்து மாறிடும். ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் படி படிக்கலாமா அப்படின்னு கேட்டால் நான் சத்தியமாக படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்கள் இன்ட்ரெஸ்ட் வந்து கர்ட் ரைஸ் அண்ட் பிக்கிள்னா ஒரு பெரிய பஃபே வச்சு எது வேணாலும் எடுத்துக்க அப்படின்னா வெறும் கர்ட் ரைஸ் அண்ட் பிக்கிள் எடுத்துகிட்டு வர போதில்ல, இவங்க மற்றெல்லாம் போய் பார்க்க போகிறாங்க. நான் இப்போ ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா இதோட பெஸ்ட் ஆப்ஷனை பார்க்குறதில்ல. ஆனால் எதையுமே ஃபிக்ஸ் பண்ணாதீங்க, நீங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்கள், வாங்குங்க, அவைலபிள் பெஸ்ட்டை. சி கையில் அட்மிஷன் வாங்குற வரைக்கும் நத்திங் is guarantee.
sir, ஆனால் பிடிக்கிறதானே படிப்பேன்னு சொல்லுவோம், பிடிக்கிறதான் படிக்கணும்னு சொல்லுவோம்.
இல்லை இல்லை, இப்போ யாரும் பிடிச்சி மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்கல, நம்ம தான் ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வைக்கிறோம்.
ம்
எனக்கு வந்து ஃபிசிக்ஸ் பிடிக்கல, எனக்கு வந்து ஒரு எக்கனாமிக்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை வந்து எனக்கு ஃபைன் ஆர்ட்ஸ் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி லிபர்ட்டிலாம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து என்ன கொடுத்தாலும் படிப்பீங்க. அதை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இதை படிக்கிறேன் அப்படின்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறதுனால இதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வந்து நீங்கள் இழக்கிறீங்க. இல்லை அதை வந்து நீங்கள் அப்படி ஒரு திறமை இருக்கான்னு தெரியாமலே லைஃப்பில் மிஸ் பண்ணுறீங்க.
இல்லை சார், நீங்கள் நீங்கள் எக்ஸாம்லாம் அட்டன் பண்ண சொல்கிறீங்க, அதற்கான காஸ்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒன்றா இருக்காது இல்லையா?
இல்லை, இப்போ நான் ஒரு கவர்மெண்ட்டில் போய் எக்ஸாம் எழுதுறதுக்கான காஸ்ட் வந்து எனக்கு வந்து ஒரு செலவாச்சுன்னா ஒரு குவாலிட்டி ஹையர் எஜுகேஷனில் போய் படிக்கலாம். இப்போ நான் செலவழிக்கலன்னா ஒரு தரமற்ற கல்வி நிறுவனத்தில் நான் வந்து அஞ்சு மடங்குலேருந்து பத்து மடங்கு செலவழிப்பேன். அது இப்போ செலவழிக்கிறது வந்து நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் செலவழிச்சிங்கன்னா கவர்மெண்ட்டில் நிறைய இன்ஸ்டியூஷனில் ஸ்காலர்ஷிப்பே தராங்க. இப்போ நீங்கள் நிறைய நிறைய கோர்ஸ்லாம் படிக்கிறதுக்கு, இப்போ நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் படிக்கிறதுக்கு மாதம் ஐயாயிரரூவா ஸ்டைஃபன் தராங்க. நம்ம பிள்ளைங்க யாரும் எழுதுறதில்ல. தமிழ்நாட்டிலேருந்து எழுதுகிறவங்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஸோ இதில் ஒரு உன்னிப்பாக என்ன கவனிக்கணும் அப்படின்னா, வட இந்தியாவும் அண்ட் வந்து அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் இந்தியாவும் more of commerce and humanities orient, science படிக்கிறதில்ல. நம்ம தான் சயின்ஸ் வந்து சவுத் இந்தியன்ஸ் ரொம்ப படிக்கும். ஆனால் அந்த சவுத் இந்தியன்ஸ் நிறைய பேர் அன் விண்ணப்பங்கள் பண்ணுறதில்ல. லோக்கல்லே பக்கத்துலேயே பார்த்துக்குவோம், இந்த காலேஜில் நம்ம படிச்சுக்கலாம், நம்ம என்ன அப்படி வேணும் அப்படின்னா அந்த லோக்கல் காலேஜஸோட குவாலிட்டி அப்படிங்கிறது அந்த ஒரு ஒரு சிறந்த கல்வி இருக்கக்கூடிய அந்த ஒரு குவாலிட்டிக்கு பக்கத்தில் கிடையாது.
நீங்கள் ஒரு வார்த்தையை சொன்னீங்க, தரமற்ற கல்வி நிறுவனங்களை மாணவர்கள் தேர்ந்தெடுத்துருவாங்க, சரியாக தேடல் இல்லை அப்படின்னா அந்த எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணல, காஸ்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா அது என்ன சார், கல்லூரி நிறுவனங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் பெறுது படிக்கிறதுல?
இல்லை, இது ப்ளஸ் டூக்கு அப்புறம் இருக்கிற லைஃப் வந்து it's completely different. அவங்க லைஃபே தலைகீழாக மாற்றி போகணும். இதில் வந்து ஒரு குவாலிட்டி இன்ஸ்டியூஷன் போனீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் வந்து ஐஐடிக்கு அனுப்புகிறோம். ஐஐடியில அந்த வெளியே வராங்க, மினிமம் சேலரியே ஒரு ஒன் க்ரோருக்கு மேலாம் இருக்குது சிலருக்கு. சிலருக்கு வந்து நிறைய வெளிநாடுகளில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்குது.
ஓகே சார், கல்வி நிறுவனம் பற்றி பேசலாம். ஒரு காலர் இருக்காங்க சார், அவங்ககிட்ட பேசலாம் சார்.
ம் நிச்சயமாக.
யார் எங்கேருந்து பேசுறீங்க? உங்கள் சந்தேகங்களை சார்கிட்ட கேட்கலாம்.
ஹலோ,
சொல்லுங்கள், உங்கள் பேர், எங்கேருந்து ஃபோன்?
வணக்கம். நான் சென்னை வணக்கம் சென்னையிலேருந்து நான் பாபு பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் பாலு.
என்னோட சன்னு டென்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டாப்புல.
ம்
இப்போ அடுத்து வந்து ஏரோநாட்டிக்கல் எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து லெவன்த்தில் எந்த குரூப் எடுத்தால் நம்ம ஏரோநாட்டிக்கல் போகலாம்?
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த maths, physics, chemistry compulsory, biology வந்து இருந்தால் ரொம்ப நல்லது.
Okay sir.
மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வந்து ரொம்ப நல்லது. எடுத்திங்கன்னா ஃபஸ்ட் குரூப் எடுத்து சயின்ஸ் எடுத்திங்கன்னா நீங்கள் எல்லாமே போகலாம். இல்லை பயாலஜி இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து போகலாம். இந்த ஏரோநாட்டிக்கல் அப்படிங்கிறது நீங்கள் வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா இதை விட பெஸ்ட் ஆப்ஷன்லாம் பார்க்க மாட்டீங்க. இப்போ இந்த நான் சொன்ன அதே பாயிண்ட் தான் சொல்கிறேன். இதில் இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒன்றுமே தெரியாமல் ஒரு டிசைன் எக்ஸாம் எழுதி இந்தியாவிலே செகண்ட் ரேங்க் வாங்கினாங்க. அவங்களுக்கு அந்த திறமை இருக்குன்னே தெரியாது, சும்மா போய் எழுதுனாங்க. அவங்க ஒன்றும் படி ப்ரிப்பரேஷன்லாம் ஒன்றும் பண்ணலை, சும்மா கேஷுவலாக போய் எழுதிட்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய துறைகள் வந்து இந்த நம்மெல்லாம் லட்சத்தில் போட்டிட்டு காணாமல் போகிறதா நம்ம வந்து விரும்புகிறோம். ஆனால் ஒரு ஃபியூ ஹண்ட்ரட்ஸில் தௌசண்ட்ஸில் கம்பீட் பண்ணி டாப்பில் போகிறது நம்ம பார்க்குறதே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து தேடல் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கருத்தரங்குகள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து பொதுத்தளத்தில் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் முதலே சொன்னேன், இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ப்ளோஷன். அதனால் நீங்கள் ஒரு கோர்ஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா ஏரோநாட்டிக்கல் இப்போ நீங்கள் சார் பார்த்தோன்னா பெஸ்ட் இன்ஸ்டியூஷன் வந்து ஐஐடி கான்பூர் தான். நீங்கள் ஐஐடி மெட்ராஸில் படித்தாலும் ஐஐடி பாம்பேயில் படித்தாலும் நீங்கள் அதை வரலாம். சார் உடனே எனக்கு வந்து ஐஐடி கிடைக்குமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயமே. நம்ம போகிறதுக்கு ஸ்டெப் ஒன் வைக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி தான் பயன்படுத்தணும். அது ஒரு சிலருக்கு கஷ்டமாக இருக்கலாம். எனக்கு இதுதான் வேணும், குறிக்கோள் இருக்குது, எனக்கு இதுதான் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுற பையனுக்கு எதுவுமே கஷ்டம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து அந்த இலக்கு கரெக்டாக இருக்குது, அவருக்கு அதை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் செஸ் பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து செஸ்ஸை தாண்டி எங்கேயும் பார்க்கல, அவங்க ஃபோக்கஸ் எல்லாம் அதில் இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு வெறி இருந்ததுன்னா, அந்த ஃபோக்கஸ் இருந்துச்சுன்னா உங்களால் ஈஸியாக வந்து நீங்கள் விரும்புகிற இடங்களுக்கு போக முடியும். பட் ஆனால் நீங்கள் எல்லாருக்குமே கிடைக்காது. ஏன்னா ஐஐடி எடுத்தாலும் ஏழாயிரம் சீட்ஸ் தான், நீட் எடுத்தாலும் ஏழாயிரம் சீட்ஸ் தான்.
ம் அப்போ அவங்க என்ன பண்ணுறது சார்? கிடைக்காதவங்க.
அதான் இப்போ நீங்கள் போட்டிடுறது வந்து நீங்கள் இதுதானே போட்டிடுவீங்க, போய் போட்டிடுங்க, வாங்குங்க.
ம்
வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை சேர்ந்து வாங்குங்க. அவைலபிள் பெஸ்ட்டை சூஸ் பண்ணுங்கள். ஐஐடியே கிடைச்சா போயிடுங்க, நீட் கிடைச்சா போயிடுங்க. அப்படி இல்லைன்னா பேக்கப் இல்லைன்னா நேராக மேலேருந்து கீழே வந்து கிரவுண்ட் ஜீரோவை தாண்டி கீழே போகிறாங்க. இன்னும் கீழே ரொம்ப பது அடுவா படுபாதாளத்துக்குள்ளே போயிடுறாங்க.
ம்
அதனால் நான் வந்து இந்த பேக்கப்லாம் கிளியராக வைங்க. நீங்கள் எழுதிட்டே இருங்க. எழுதும்போது ஒரு ரெண்டு கிடச்சதா ஒரு தன்னம்பிக்கை வரும். ஒரு இருபது கிடைக்குது. இப்போ என்ன எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நாற்பது எக்ஸாம் எங்களோட யூடியூப் சேனலில் போட்டுருக்கோம், நாற்பது எக்ஸாம்லாம் எழுதுறாங்க.
ம் ம்
அது வெளியூர்லேருந்து வந்து எழுதுறாங்க, சேலம், மதுரை, கோயம்புத்தூர்லேருந்து எழுதுறாங்கன்னா அங்கேருந்து ஒரு நாள் முன்னாடியே ட்ராவல் பண்ணோம். நாற்பதுனா எண்பது நாள் அவங்க அதுக்காண்டி எக்ஸாம் எழுது ட்ரை பண்ணுறாங்க. அப்போ இந்த நாற்பது எக்ஸாம் எழுதும்போது இது சைக்கிளிங் மாதிரி தான். இந்த அனுபவம் வந்து ஒன்ஸ் சைக்கிள் பேலன்ஸ் கிடச்சிச்சின்னா இந்த தேர்வை பற்றி பயமே இருக்காது. நிறைய எழுத எழுத உங்களுக்கு அந்த ஒரு தன்னம்பிக்கை உருவாகும். அந்த கான்ஃபிடன்ஸ் வழியாக நிறைய எக்ஸாமினேஷன் அட்மிஷன் சைக்கிளில் பேலன்ஸ் கிடச்சுன்னா அப்புறம் நோபடி can stop you, தேர்வுங்கிற பயமே போயிடும். அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஓ இதெல்லாம் எனக்கு கிடைக்குது, அப்போ இன்னும் நிறையா கிடைக்கும். ஏன்னா அந்த மொத நான் வந்து பார்த்த இந்த இத்தனை இருபது வருஷத்தில் நான் மேலே பார்த்ததில்ல, அந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் தான் அந்த பையனுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் வந்து லேக் ஆகுது.
அதுக்கப்புறம் ஒன்று அடிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக அடிச்சுட்டு வரான், சும்மா ஜாலியாக போய். இப்போ எங்கள் பசங்களாம் ஜிஆர்இ ஜிமேட் வெளிநாடு போகிறதுனால தான் சார் எக்ஸாம்லாம் ஒரு பிரச்சனை இல்லை சார், நான் ப்ளஸ் டூலேயே அவ்வளோ எழுதிட்டேன் அப்படிங்கிறது ஒரு கூலாக ட்ராவல் பண்ணுறாங்க. இல்லைங்களா? நான்லாம் பார்க்குறேன் நிறைய இடங்களில் வந்து லைப்ரரியில் உட்காந்து படிக்கிறாங்க, பார்க்கில் உட்காந்து படிக்கிறாங்க. இந்த தேர்வுக்கு படிக்கிறதுங்கிறதே நமக்கு வந்து ஒரு பெரிய கல்ச்சர் ஆகிட்டு இருக்குது. அதனால் இது திறமைகள் வந்து உங்கள்கிட்ட எண்ணற்ற திறமைகள் இருக்குது. அதை வந்து நீங்கள் இந்த ஒரு தேர்வுக்காகவோ இந்த தேர்வுக்காகவோ உங்களை வச்சு நீங்கள் வந்து போட்டிட்டு நீங்கள் அதில் வந்து கிடைச்சதுன்னா நல்லது. அப்படி கிடைக்கலன்னா அதுக்கான முயற்சிகளை நீங்கள் ரொம்ப ரொம்ப நொந்து நீங்கள் வந்து ரொம்ப கவலை ஒரு மாதிரி ஒரு இடத்துக்கு போயிடுறீங்க. அந்த மாதிரி போகாதீங்க. வாய்ப்புகள் நிறைந்த உலகம். ஒரு டோர் ஒரு கதவு மூடி இருந்ததுன்னா இது மாதிரி இன்னும் ஒரு பத்து கதவோ நூறு கதவோ திறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதை தேடாமல் வர்றதுனால நம்ம இந்த கதவுலேயே முட்டிட்டு அங்கே நிற்கிறோம்.
வாய்ப்புகள் நிறைய இருக்கு, தேடணும். அதுக்கு முன்னாடி மாணவர்கள் அவங்களுடைய பயணத்தை எதை நோக்கி போகிறோமோ அதை முதல் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து கடினமாக உழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா. ஆமாம்,
தொடர்ந்து பேசலாம் சார். இன்னொரு காலர் இருக்காங்க.
நிச்சயமாக.
வணக்கம், உங்கள் பேர், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
சார் வணக்கம் சார், என் பேர் கண்ணன், நான் கோயம்புத்தூர்லேருந்து கால் பண்ணுறேன்.
நல்லது கண்ணன், உங்கள் சந்தேகங்கள் என்ன சார்ட்ட கேட்கலாம்.
சார், என்னோடய தம்பி வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கான்.
சரிங்க.
ம்,
அடுத்து வந்து அவன் என்ன கோ என்ன மாதிரி படிக்கலாம்?
இல்லை அதான் சார், நீங்கள் வந்து நான் முதல்லே சொன்னது தான். நாங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூரில் கூட நாங்கள் கருத்தரங்கு வந்து ஏப்ரல் பதிமூணு பண்ணுறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் பண்ணுறோம். ஒரு ஃபுல் டே. ஏன்னா என்ன படிக்கலாம்னு சொல்கிறதுக்கே ஒரு முழு நாள் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு துறையை பற்றியும் சொல்லணும். இப்போ நீங்கள் ஆராய்ச்சினா என்ன பண்ணலாம், ஃபேஷன்னா என்ன படிக்கலாம், டிசைன்னா என்ன படிக்கலாம், பொறியியல்னா என்ன படிக்கலாம், மருத்துவத்தில் என்ன படிக்கலாம், இல்லை நீங்கள் இது ரெண்டும் தாண்டி என்னென்ன வாய்ப்புகள், நான் கன்வென்ஷனல் கோர்சஸ் இருக்குது, அக்ரிகல்ச்சர் கோர்ஸ் இருக்குது, இது மாதிரி ஒன்று ஒன்றே சொல்கிறதுக்கு மினிமம் ஒரு ஃபுல் டே ஆகும். ஏன்னா ஒரு இன்ஸ்டியூஷனை பற்றி சொல்கிறதுக்கு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். அது மாதிரி ஒரு நூறு இன்ஸ்டியூஷன் சொல்கிறதுக்கு ஒரு ஃபுல் டே ஆகும். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கவர்மெண்ட்டில் எல்லாமே ட்ரை பண்ணலாம். ஏன்னா கவர்மெண்ட்டில் வந்து காம்படிஷனே கிடையாதுங்க. எனக்கு வந்து எல்லாமே தனியார் கல்லூரிகள் முதல்ல அட்மிஷன் முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட் அட்மிஷனே வரும். அதுக்குள்ளே எல்லாம் இங்கே செட்டில் ஆகிருப்பாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் மாதிரி எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்களோ அவ்வளோ நல்ல அட்மிஷன் கிடைக்கும். அண்ட் காஸ்ட் ஆஃப் எஜுகேஷன் கம்மியாக இருக்கும். உங்களோட பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து இதை விட பெட்டராக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பொறுமையாக தேடுறீங்களோ, தேடலை விரிவு பண்ணால் நிறைய வாய்ப்புகள் வந்து தென்படும்.
நீங்கள் இந்த இருபத்தி மூணு வருஷத்தில் நிறைய கருத்தரங்கள் பார்த்துருப்பீங்க, மாணவர்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க பேசிக்காக நிறைய மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன சார்?
இல்லை இப்போ சார் கேட்ட கேள்வி தான், எங்களுக்கு என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது வந்து சரி என்ன படிக்கலாங்கிறத விட வந்து என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சு எல்லாத்தையும் முயற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். வாங்கிட்டு வேணான்னு சொல்லுங்கள். சி ஒரு இருபது அட்மிஷன் வாங்கினா அது மூலமாக கிடைக்கிற அந்த கா கான்ஃபிடென்ஸையும் தன்னம்பிக்கையும் அண்ட் வந்து சந்தோஷத்தையும் எவ்வளோ பணம் கொடுத்தும் வாங்க முடியாது. அதனால் நிறைய எழுத எழுத அந்த அனுபவங்கள் வந்து அவங்கள வந்து இன்னும் அடுத்த தளத்துக்கு கூட்டிகிட்டு போகும்.
நல்லா சார், தொடர்ந்து பேசலாம். இன்னொரு காலர் இருக்காங்க சார்.
நிச்சயமா.
வணக்கம், உங்களுடைய பேர், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
வணக்கம் சார், என் பேர் கண்ணன், நான் கோயம்புத்தூர்லேருந்து கால் பண்ணுறேன்.
சொல்லுங்க கண்ணா, உங்கள் சந்தேகங்கள் என்ன சார்ட்ட கேட்கலாம்.
சார் சார் இப்போ வந்து என்னோடய தம்பி டுவெல்த்து முடிச்சிருக்கிறான்.
சரிங்க சார்.
அவனுக்கு இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கான். அவனுக்கு வந்து இப்போது ஏஐ ரிலேட்டடாக எதுவும் படிக்க வைக்கலாமா சார், இல்லை வேறு எதுவும் ஸ்கோப் இருக்கா?
சார் அதான் கேள்வியாக வச்சுருந்தார். ஏஐங்கிறது வந்து இன்றைக்கி நேற்று கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேருந்து இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு முன்னாடியே வந்திருக்கு. ப்ரொஃபஸர் ஜான் மெக்கர்த்திங்கிறவர் தான் வந்து ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் இது பண்ணார். அது ஒரு அம்மா வந்து பிஹெச்டியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பிறந்திருக்காங்க. நான் கூட பிறந்ததில்லை, சரிங்களா? இது வந்து ஏஐங்கிறது வந்து இன்றைக்கி யூஎஸில் வந்து ஏஐங்கிற ஒரு பிரான்ச்சே கிடையாது. அங்கே computer science and electrical and computer science தான் இருக்குது. இந்த ஏஐ படிச்சுட்டு போனீங்கன்னா அங்கே ஏஐங்கிறது வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக தொழில்நுட்ப வளர்ச்சிகளை மாறிட்டே வரும். இதுக்கு வந்து எல்லாமே நீங்கள் உங்களோட ஸ்பீட் ஆஃப் லேர்னிங் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கணும். நீங்கள் வந்து என்ன படிக்கிறனாலும் இன்றைக்கி ஒரு டெக்னாலஜி இருக்கும், அடுத்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் அது காணாமல் போயிடலாம், இல்லை அதுக்கு அடுத்து புது டெக்னாலஜி வந்துருக்கலாம். தொழில்நுட்பங்கள் பயங்கர ஃபாஸ்ட்டாக மாறும். இந்த மாறுதலுக்கு ஏற்றவாறு படிக்கக்கூடிய திறமைகளை அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். அப்போ அதுக்கு வந்து கல்வியை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அவங்க வந்து குயிக்காக நாலேஜ் அப்சர்வ் பண்ணணும். டெக்னாலஜி வந்து வேகமாக போயிட்டுருக்கும். அந்த ஸ்பீடுக்கு அவங்க கற்றுக்கிறதுக்கான ஒரு முயற்சிகளையும் தளத்தையும் உருவாக்க வேண்டிய காலத்தின். அதனால் நான் சொல்கிறேன், என்ன கொடுத்தாலும் படிக்கணும். இப்போ நான் ஏஐ படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மற்றெல்லாம் படிக்க மாட்டேன்னு சொன்னால் மற்ற விஷயங்கள் வரும்போது உங்களை படிக்கிறது சிரமப்படுவீங்க. அதனால் ஒரு ஓப்பனாக வச்சுக்கோங்க, என்னெல்லாம் கிடைக்குதுன்னு பாருங்கள். இப்போ ஒன்று ஏஐன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இதை விட பெஸ்ட் இருந்தால் நீங்கள் பார்க்க மாட்டீங்கிறது என்னோடது. இதை விட பெஸ்ட்டே கிடச்சிருக்கலாம், அது வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது என்னோடய point of concern.
Okay sir, தொடர்ந்து பேசலாம். இன்னொரு காலர் இருக்காங்க சார்.
நிச்சயமாக.
வணக்கம், உங்களுடைய பேர், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க? வணக்கம், சொல்லுங்கள், இணைப்பில் தான் இருக்கீங்க. உங்கள் பேர், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
சார் நான் வணக்கம், சந்தியா பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஆ சந்தியா சார் என் பேர்.
ஆ சொல்லுங்கள் சந்தியா.
எங்கள் பாப்பா வந்து எக்ஸாம் எழுதிருக்காங்க சார். ஆ என்ன மாதிரி கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்குறேன் சார்.
இல்லை
சந்தியா, நீங்கள் தொலைக்காட்சியோட சத்தத்தை கொஞ்சம் குறைச்சிக்க முடியுமா?
குறைச்சிட்டேன் சார். குறைச்சிட்டேன்.
ஆ சொல்லுங்கள் சந்தியா, தொடர்ந்து பேசலாம்.
ஆ அவங்க வந்து பயோ குரூப் எடுத்திருக்காங்க சார்.
ஓகே
என்ன மாதிரி குரூப் எடுத்தா இருக்கும்னு சார்கிட்ட ஒரு ஐடியா. ஏன்னா சார்.
இன் இல்லை சரி, அதாவது உங்களோட கேள்வி வந்து நான் இப்படி தான் எடுத்துக்கிறேன்.
ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சி பாருங்கள், சார் சொல்லுவாங்க.
எந்த குரூப் படிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, ப்ளஸ் டூக்கு அப்புறம் வந்து மேக்ஸ் ப்ளஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி நிறைய வந்து பயாலஜிக்கல் சயின்சஸ் வந்து மற்ற துறைகளில் வந்து நல்ல ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்குது. தொழில்நுட்ப வளர்ச்சிகளில் வந்து இன்றைக்கி பயோ ரிலேட்டட் கோர்ஸ் வந்து நிறைய வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஸ்டெம் செல் ரிசர்ச், ஜினோமிக்ஸ், மற்ற விஷயங்கள்லாம் நிறையா நடக்குது. ஆனால் நீங்கள் வந்து வாய்ப்புகள் நிறைந்த உலகம் அப்படின்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மேக்ஸ் ப்ளஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி எடுத்திங்கன்னா ரொம்ப லைஃபுக்கு நல்லது. ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறது நாங்கள்லாம் படிக்கும்போது டாஸ்னு ஒன்று பண்ணோம். இந்த டிஸ்க் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில. எங்கள் லைஃப் டைமில் இது ஒரு பத்துலேருந்து இருபது வருஷத்தில் போச்சுன்னா, உங்கள் லைஃப் டைமில் இது வந்து ஒன் ஆர் டூ இயரில் இந்த சில்ட்ரனுக்கு வந்து ஒன் ஆர் டூ இயரில் அடுத்த டெக்னாலஜி வந்துடும், அடுத்த புதுசு வந்துடும். ஆனால் நீங்கள் வந்து படிக்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த ஜென்ரேஷன் வந்து அப்டேட் பண்ண வேண்டியிருக்கும். நிறைய புது புது தொழில்நுட்பங்களை படிக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கீங்க. ஆனால் என்ன கொடுத்தாலும் படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். இது படிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் வந்து நம்ம மேலே போக மாட்டோம்.
ஓகே சார், நம்ம காலருக்கு முன்னாடி கல்வி நிறுவனம் பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அதை பற்றி நீங்கள் தொடர்ந்து சொல்லலாம்.
இல்லை, கல்வி நிறுவனங்கள் வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, அது வந்து நான் வந்து அரசு தவிர நான் எந்த கல்லூரியிலும் சொல்கிறதில்ல. கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அங்கே ஃபேக்கல்ட்டி நல்லா இருக்காங்களா, அண்டு பேசிக்கலி வந்து எத்தனை வருஷமாக அந்த கல்லூரி இருக்குது, எத்தனை பேட்சஸ் வந்து பாஸ் அவுட் ஆயிருக்காங்க, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை போய் நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி இந்த கல்லூரியை பற்றி ஒரு தகவல் வந்து கொடுப்பாங்க. ஆனால் என்னை தெரிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு கல்லூரிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அட்லீஸ்ட் இப்போ நீங்கள் படிக்கும்போது எத்தனையோ நல்ல கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் மெட்ராஸ் சென்னை வந்தீங்கன்னா ஐஐடி மெட்ராஸ் போய் பார்க்கலாம். இது மாதிரி ஒரு நல்ல இப்போ வேலூரில் இருந்தீங்கன்னா சிஎம்சி வேலூர் போய் பார்க்கலாம். அடுத்து ஒரு நல்ல காலேஜை போய் பார்த்துருங்க வாழ்க்கையில். இல்லைன்னா பன்னெண்டு வருஷம் ஸ்கூலை பார்த்துட்டு எந்த பில்டிங் பார்த்தாலும் நல்ல பில்டிங்காக தெரியும். ஆனால் ஏதாவது ஒரு நல்ல காலேஜை பார்த்தா தான் ஓ இப்படி தான் காலேஜ் இருக்கா, இது மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சால், அதுவும் குறிப்பாக அரசு கல்லூரிகள் வந்து நல்ல தரமான கல்லூரிகள் நிறைய இருக்குது. இந்த கல்லூரியில் பார்த்தாலே படிக்கணும்னு ஆசை வரும். அது மாதிரி ஒரு கேம்பஸை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள்.
ஓகே சார், இப்போ மாணவர்கள் இருக்காங்க, நீங்கள் வந்து நிறைய படிப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க, அது தேர்ந்தெடுக்கான வழிகள் நிறைய தேடணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம மாலை முரசு தொலைக்காட்சி அப்படிங்கிற ஒரு புதிய முன்னெடுப்பாக வந்து நூறு நாட்கள் நூறு படிப்புகள் அப்படின்ற ஒன்று எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமாக.
அதே நேரத்தில் மாணவர்கள் தங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கணும்னா என்ன வழியை கையாளுறது?
இல்லை, சுய பரி பரிசோதனைங்கிறது வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் காம்படிஷன் யாருன்னா விஷயம் தெரிஞ்சு அப்ளிகேஷன் போடுறது தான் காம்படிஷன். ஏன்னா நிறைய பேர் இதுக்கு அப்ளை பண்ணுறதே கிடையாது. ஏன்னா இப்போ இந்தியாவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ten point seven five lakhs படிக்கிறாங்க. But for example you take earth sciences அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்த் சயின்சஸ் முந்நூறு பேர் தான் படிக்கிறாங்க. பட் இந்த முந்நூறு பேர் படிச்சிங்கன்னா உலகத்தில் இப்போ இந்த பாப்புலேஷன் உலகத்திலே கிடையாது. அண்ட் உலகம் முழுவதும் வயதோதிக வய வயோதிக நாடுகளாகிட்டு ஏஜ் பாப்புலேஷனாக போயிட்டுருக்கு.
ம் ம்
அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நல்லா படிச்சிங்கன்னா வேர்ல்டு வைட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இல்லைன்னா நம்ம ஊர்லேயே காணாமல் போயிடலாம். ஆனால் நீங்கள் இந்த படிக்கிறதுங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கல்வி நிறுவனங்கள் சூஸ் பண்ணுறது வந்து நல்ல ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டியூஷன்ஸாக இருக்கா, எத்தனை வருஷமாக இருக்குது, எத்தனை பேச்சஸ் பாஸ் அவுட் ஆயிருக்கு, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ப்ளேஸ் ஆகிறாங்களா, அவங்கள போய் சரி ஒரு கல்லூரியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் உங்களுக்கு நல்ல பெஞ்ச் மார்க். அவன் இந்த காலேஜ் எப்படி இருக்குது, ஏன்னா வெளியே வர்றதுக்கு ரெடியாக இருப்பார், என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் ரொம்ப டீட்டெயிலாக தருவார்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் இருக்காங்க சார்.
நிச்சயமாக.
வணக்கம், உங்களுடைய பேர், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க, உங்கள் சந்தேகங்களும் கேள்விகளும் சார்ட்ட கேட்கலாம்.
சார் நான் சார் நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்கள், உங்கள் பேர் சார்?
சார் ரத்தினகுமார். சார் ஜென்ரலாக ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் ஜென்ரலாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சார்கிட்ட கேட்கணும்.
ரத்தினகுமார். சொல்லுங்கள் ரத்தினகுமார்.
சாரோட ப்ரோக்ராம் நான் அடிக்கடி பார்ப்பேன் சார். அதாவது வந்து இப்போ என்கிட்ட வர்றவங்களுக்கு அதை பற்றி ஒரு நாலேஜ் கொடுக்க பார்ப்பேன் சார். இப்போ வந்து முக்கியமான ஊரில், அதாவது சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு அந்த மாதிரி தான் கருத்தரங்கு நடத்துகிறாரு சார். ஒரு கொஞ்சம் எப்பயாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இல்லை ஒசூர் பக்கம் ஏதாவது கருத்தரங்கு நடத்தினா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார். அதே மாதிரி உங்கள் ஏதாவது பர்சனலாக நீங்கள் ஏதாவது ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த கருத்தரங்கு கருத்தரங்கு கலந்துக்க முடியாமல் இருக்கிறவங்க நேரில் உங்களை வந்து பார்த்து அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்க ஏதாவது முடியுமான்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ஓகே, நன்றிங்க. நான் நிறைய பண்ணுறோம். நாங்கள் வந்து நிறைய ரூரல் ஏரியாவில் தாங்க பண்ணுறோம். நாங்கள் சின்ன சின்ன கிராமங்களில் அம்மா அப்பா படிக்காத குழந்தைங்க, என்னைய என்னைய என்னோடய இருபது ஆண்டு அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் யாரெல்லாம் ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னா, நான் பாம்பேயில் நிறைய பெரிய ரொம்ப ஹை இன்கம் குரூப் பண்ணுறேன், அவங்களும் நல்லா படிக்கிறாங்க. வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்களும் நல்லா படிக்கிறாங்க. இடையில இருக்க நம்ம தான் கம்ஃபர்ட் ஜோனில் காணாமல் போகிறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு கிராமத்தில் இருக்க குழந்தைக்கு படிக்கணும்னு ஆர்வம் இருக்குது, வாழ்க்கையில் முன்னேறணும்னு வெறி இருக்குது. அதனால் நாங்கள் நிறைய ரூரல் பேக்கேஜ் நாங்கள் ரீச் பண்ணுறோம். அண்ட் சேலம் இதெல்லாம் பண்ணுறோம். நாங்கள் எங்கள் செமினார்ஸ் வந்து நாங்கள் வந்து மெட்ரோஸில் மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் ரெகுலராக பண்ணுறோம். ப்ளஸ் மற்ற ஊர்கள்லையும் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை சார், சாரும் நம்ம நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து அடிக்கடி வருவாங்க. நீங்கள் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த நம்மளும் ஒரு திட்டம் வச்சிருக்கோம், தொடர்ந்து கல்வி ஆலோசனை வழங்கணும், சுற்றுப்பயணம் போகணும் அப்படின்னு. நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கான பதில்கள் கிடைக்கும். தொடர்ந்து பேசலாம். இன்னொரு காலர் இருக்காங்க சார்.
சரி,
வணக்கம், உங்களுடைய பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ Good evening. நான் அடையார் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்கள்
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
சார், இந்த மாதிரி நான் சியூடின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் ஆஃப்டர் டுவெல்த். நான் ஐஐடி ஜேஇ இந்த மாதிரி
மேடம். நீங்கள் டிவி பார்க்காம பேச முடியுமா? வால்யூம் குறைச்சிக்க முடியுமா? கொஞ்சம் பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுது.
சியூடி
ஆ சியூடி. ம்
அக்ரிகல்ச்சர் இல்லைனா பயோடெக் மாதிரி எடுக்கலான்ட்டு இருக்கேன் அந்த எக்ஸாம் மூலமாக. அது அது பின்னாடி ஃப்யூச்சரில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை, சியூடி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்களா? இல்லை, அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் சியூடிலேருந்து அப்ளிகேஷன் தான் காம்ப்ளிகேஷன். ஏன்னா all India entrance examination for admission சொல்லக்கூடிய அக்ரிகல்ச்சர் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை எடுத்து சியூடிக்குள்ளே ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. அதில் எத்தனை பேப்பர் சூஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து அக்ரிகல்ச்சர் நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் அங்கே போய் படிக்கலாம். பொறியியல் படிக்கிறதுனாலும் வேளாண்மை சார்ந்த பொறியியல் படிக்கிறதுனாலும் நீங்கள் சியூடி வழியாக வரலாம். ஆல் இண்டியாவில் அறுபத்தோரு agriculture universities across the country இருக்குது. பெங்களூர் நல்லாயிருக்கும், தமிழ்நாடு நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து இதை சியூடி வழியே வரலாம்.
நம்ம தேர்வுக்காகவே தனியாக ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் போல, அவ்வளோ இதாக இருக்கும் போல.
நிச்சயமாக நிறைய இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
ம் ஓகே சார். இன்னொரு காலர் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசிடலாம் சார்.
நிச்சயமாக.
வணக்கம், உங்களுடைய பேர் என்ன, எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், சேலம் மாவட்டம் மேட்டூர்லேருந்து. என்
சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் சார்?
என் பேர் கோபி, சேலம் மாவட்டம்.
வணக்கம் கோபி, உங்களுடைய சந்தேகங்கள் என்ன சார்ட்ட கேட்கலாம்.
ஆ சார், என்னோட சன் வந்து இப்போ டென்த்து பரீட்சை எழுதிட்டு இருக்காரு.
ஓகே.
இப்போ மேற்கொண்டு படிக்க வைக்கிறது வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ, அதில் வந்து ஃபஸ்ட்டு குரூப், அதில் எங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை.
ம்
அடுத்தது வந்து ஜேஇ அந்த லைனுக்கு போகலாமா, இல்லை டாக்டர் சீட் எடுக்கிறது பெஸ்ட்டா?
இல்லை, நான் ஒரு வருஷத்துக்கு நான் முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறேன். ஜேஇ எழுதி அட்வான்ஸ் எழுதி ஐஐடி வாங்குறான். அதே ஸ்டூடெண்ட் வந்து நீட் எழுதி அண்ட் வந்து மெடிசன் வாங்குறான். உங்கள் பிரெயினோட ஃபுல்லஸ்ட் கெப்பாசிட்டிக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் படிக்கும் போதெல்லாம் யாருக்கெல்லாம் எம்பிபிஎஸ் கிடைச்சதோ அவங்களுக்கு டாப் இன்ஜினியரிங் காலேஜ் கிடைச்சது. யாருக்கெல்லாம் டாப் இன்ஜினியரிங் காலேஜோ பார்ஷியலி அவங்களுக்கு இன்ஜி மெடிக்கலும் கிடைச்சது. ரெண்டையும் வாங்கிட்டு தான் வேணாம்னு சொன்னாங்க. இன்றைக்கி நீங்கள் ஒன்றை மட்டும் தேடி போனீங்கன்னா மற்ற எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் எல்லாத்தையும் எழுதுங்க, வாங்குங்க, வாங்கினதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எதையுமே ரிஜெக்ட் பண்ணாதீங்க. அந்த வெற்றி பெறுறத வந்து ஒரு சின்ன சின்ன கேமில் வின் பண்ணால் கூட அந்த குழந்தைங்க நிறைய சந்தோஷம் இருக்குது. நிறைய எக்ஸாம் கிடச்சி வின் பண்ணால் வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தை சந்தோஷமாக படிக்கும். கல்வியை பற்றி இது ஒரு இனிமையான பயணம், நல்ல பயணம் பண்ணுங்கிறது என்னோடய வாழ்த்துக்கள்.
நல்லா சார், தொடர்ந்து பேசலாம். இன்னொரு காலர் இருக்காங்க சார்.
நிச்சயமாக.
வணக்கம், உங்களுடைய பேர், எங்கேருந்து பேசுகிறீங்க?
டிவி
சார், நீங்கள் டிவி வால்யூமை குறைச்சிட்டு பேசுங்க சார், உங்களோட டிவி வால்யூம் தான் கேட்குது.
மார்னிங் கம்மி பண்ணிட்டேன் சார்.
ஆ சொல்லுங்கள் சார், இப்போ சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சார், கேட்குது சார்.
சார், நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார்.
நம்ம பையன் டுவெல்த்து இப்போ எக்ஸாம் கம்ப்யூட்டர் சயின்ஸு முடிச்சுட்டு இப்போ எக்ஸாமுக்காக வெயிட் எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ Okay sir.
இப்போ அவர் படிக்கணும்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டாக இருக்கார் சார்.
என்ன படிக்கணும்னு சொல்கிறாங்களா?
Triple E sir, electrical and electronic communication.
triple. ஆ சரிங்க சார்.
அது படிக்கணுன்ட்டு அது மட்டும்தான் இன்ட்ரெஸ்டாக இது பண்ணுறாரு. வேற எதுவும் இன்னொன்று ஆப்ஷனலாக யோசிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம் ம்
மார்க் வர்றதை பொறுத்து நம்ம இது பண்ணலாம்னு. இப்போ ஜேஇயோடைய அடுத்த செஷன் வந்து ஃபோர்த்து அன்னைக்கு எழுத போறாரு.
Okay sir.
இப்போ ஃபர்தர் அவருக்கு என்ன சார் இருக்கும்?
ஓகே, நீங்கள் நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள், சார் உங்களுக்கான பதிலை சொல்லுவாங்க.
இல்லை, ஜேஇ எழுதுங்க. அண்ட் இப்போ எல்லாமே வந்து சாய்ஸ் ஃபில்லிங் போகிறதுனால நீங்கள் கேட்குற பிரான்ச் கிடைக்கும் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன பிரான்ச் வேணாலும் படிக்கலாங்க. பிரான்ச் வந்து பிரச்சனையே கிடையாது. எந்த காலேஜில் படிக்கிறீங்க, ஏன்னா இந்தியாவில் வந்து நூற்றி அறுபது பிரான்ச் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு பத்து பிரான்ச் மேலே நீங்கள் சொல்ல மாட்டீங்க இந்த பிரான்ச்லாம் படித்ததான் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பிரான்ச்சோட ஒரு ஸ்ட்ரென்த் வந்து இன்னொரு பிரான்ச்சுக்கு வந்து உதவும். ஆனால் இந்த பிரான்ச் தான் நல்லது, இந்த பிரான்ச் தான் நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கல், இப்போ நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வருது அப்படின்னா வந்து இதுக்கு உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கலும் தேவை, மெக்கானிக்கலும் தேவை, எலக்ட்ரானிக்ஸும் தேவை, மேனுஃபேக்சரிங் தேவை, மெக்கானிக்கல் எல்லாமே தேவை, டிசைனிங்ஸ் எல்லாம் தேவை. ஒரு துறையை மட்டும் வச்சு ஒரு ஒரு எதுவுமே ஃபங்க்ஷன் ஆக முடியாது. நீங்கள் ஒரு துறையோட வளர்ச்சிங்கிறது இன்னொரு துறைக்கு உதவ போகுது. அதனால் நீங்கள் வந்து எந்த டொமைன் எடுத்தாலும் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து போகலாம். இந்த துறை தான் அப்படிங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டாங்கிறது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். இன்னொரு காலர் இருக்காங்க சார்.
நிச்சயமா.
அடுத்து நம்ம கேள்விக்குள்ளே போயிடலாம் சார். வணக்கம், உங்களுடைய பேர், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், நான் கடலூர்லேருந்து பேசுகிறேன், விஜயபாஸ்கர்.
சொல்லுங்கள் விஜயபாஸ்கர், உங்கள் கேள்வி என்ன, சார்ட்ட கேட்கலாம்.
சார் வந்து என் பொண்ணு வந்து பிடெக் படிக்கிறா.
ம் எங்கே?
சாருடைய இதில் கைடன்ஸில் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஏசிடியில் பிடெக் படிக்கிறா.
ஓகே.
மேற்கொண்டு டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படிக்கிறா. சாரோட கைடன்ஸில் தான் நான் பண்ணேன். ரொம்ப சந்தோஷம் சார், நீங்கள் எங்கள் என்னுடைய குழந்தைக்கு வ- வழிகாட்டினீங்க. இப்போ ஃபர்தராக என்ன பண்ணலாம் சார்?
இல்லை, நாங்கள் அந்த செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கிறவங்களுக்கு நாங்கள் செமினார் எடுக்கிறோம். நேற்று கூட எடுத்தோம். கல்லூரியில் படிக்கும்போதே எப்படி நீங்கள் வந்து வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தை தொடர்பு பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து பைசா, நாங்கள் எங்கள் யூடியூப்பில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சக்ஸஸ் ஸ்டோரி போட்டிருக்கோம். நான் ஏன் போடுறேன் அப்படின்னா ஒரு குழந்தையோட வெற்றியை தான் பார்க்குறோம், அதுக்கு பின்னாடி உள்ள கடின உழைப்பை பார்க்குறதில்ல.
ஆ.
இதெல்லாம் நீங்கள் செகண்ட் இயர்லேருந்தே கொஞ்சம் நிறைய கோர்சஸ் பண்ணி அது எப்படி வந்து போகணும், என்ன மாதிரி உங்களை தயார்படுத்தணுங்கிறத நாங்கள் கைட் பண்ணுவோம். அது எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எங்களை மீட் பண்ணுறீங்களோ அவ்வளோ கூட வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக அடுத்தடுத்த அளவுக்கு நம்ம வந்து மூவ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு கிரேட் அட்வான்டேஜ் இந்த பாப்புலேஷன் உலகத்திலே கிடையாது. அண்ட் ரஷ்யா வாரில் இருக்குது, உக்ரைன் வாரில் இருக்குது, அண்ட் இஸ்ரேல் நமக்கு இதெல்லாம் மேஜர் காம்படிட்டர். அண்ட் மீதி உலகம் முழுவதும் இந்த பாப்புலேஷன் கிடையாது. கொஞ்சம் நல்லா படித்து வெளிநாட்டில் உள்ள நல்ல சிறந்த பல்கலைக்கழகங்களை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அங்கேயும் வாய்ப்புகள் வந்து நிறைய கொடுக்குது. இப்போ நாங்களாம் ஒரு பொண்ணு வந்து நித்தேஸ்வரின்னு பேர், நித்தேஸ்வரி கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி ரூபாய் ஃபீஸ் வந்து வெய்வ்டு. அண்ணா யூனிவர்சிட்டி பிட் கேம்பஸ் திருச்சிராப்பள்ளியில் படித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து மாதம் மூவாயிரம் டாலர் தராங்க, அவங்க வீட்டுக்கு ரெண்டாயிரம் டாலர் அனுப்புகிறாங்க. இப்படிலாம் படிக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. அதுவும் ஒரு அரசு கல்லூரியில் படித்து போனவங்க வந்து. ஆனால் வாய்ப்புகள் நிறைந்த உலகம், வாய்ப்புகளை நீங்கள் தேடினீங்கன்னா டெஃபினட்டாக நல்ல இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து போக முடியும்.
ஓகே சார், நம்ம நிகழ்ச்சியோட நிறைய பகுதிக்கு வந்தோம். இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ம்
மாணவர்கள் என்ன மாதிரி ஒரு கல்வியை தேர்ந்தெடுக்கணும், என்ன மாதிரி விஷயங்கள் பார்க்கணும், அவங்க எப்படி உழைக்கணும், என்ன மாதிரியான தேடல் அவங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இதில் பெற்றோருடைய பங்கு என்ன, நிறைவாக நீங்கள் சொல்ல விரும்புகிற கருத்து சார்?
இந்த பெற்றோர்கள் வந்து நிறைய வாய்ப்புகள் நிறைந்த உலகத்தில் இந்த இந்த ஜென்ரேஷன் பறந்துருக்கு. வாய்ப்புகளை காண்பிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் தேடினீங்கன்னா ரொம்ப நாள் ஆகலாம். எங்களை மாதிரி கருத்தரங்கு வழியாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நிறைய வந்து இது மாதிரி விஷயங்களை வந்து தேடுறதுக்கான முயற்சிகள் எடுங்க.
கம்மியான காஸ்ட்டை செலவழிங்க, அதிகமான உயர்ந்த ஒரு சிறந்த கல்வியை பெற்று வாழ்க்கையில் எல்லோரும் மென்மேலும் நல்லபடியாக கல்வியை தேர்ந்தெடுத்து உயர்வதற்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் மாலை முரசு டிவி வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்ததுக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இல்லை சார், எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து நிறைய விஷயங்கள் உயர்கல்வி குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டேன். என்னுடைய கேள்விக்கு மட்டுமல்ல, நேர்களுடைய கேள்விக்கும் சந்தேகங்களுக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி. நன்றி. வாய்ப்புக்கு நன்றி.
நேயர்களே, இன்றைய Padippom Jaippom நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.